பிம்பிளி ராஜ்யத்தின் அரசரான பீமதேவரின் தர்பாரில் மாணவர்களின் அறிவுத்திறனை சோதிக்கும் கருத்தரங்கம் நடந்து கொண்டிருந்தது. இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்தும் மாணவர்கள் அதில் பங்கேற்றனர். இந்த கருத்தரங்கில் வெற்றி பெறுபவர்களுக்கு பீமதேவரின் அரசவையில் ஒரு மந்திரி பதவி தட்சணமாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. வந்திருந்த அனைவரும் மந்திரி பதவிக்காக போட்டி போட்டுக் கொண்டிருந்தனர். முதலமைச்சர் கிருஷ்ணசுவாமி மாணவர்களிடையே அரசியல் மற்றும் சமூகம் சார்ந்த கேள்விகளை வினவினார்.
தங்களின் பெயர் என்னவோ?
என் பெயர் இந்திரன்.
சரி, கூறுங்கள், மிகவும் உயர்ந்தது எது?
ஆகாயம்.
இல்லை, தன்மானம். சரி, மிகவும் ஆழமானது எது?
நீர்.
இல்லை, மனிதனுடைய மனம்.
இதுவரை முதலமைச்சரின் கேள்விகளுக்கு அரசவையை மகிழ்விக்கும் சரியான விடைகளை யாரும் கூறவில்லை.
தங்களின் பெயர்?
என் பெயர் சாணக்கியன். தட்சசீலத்தின் பிரதிநிதியாக இந்த கருத்தரங்கத்திற்கு வந்துள்ளேன். எனது விடையினால் தட்சசீலம் பெருமையடைய வேண்டும். அதுவே என் விருப்பம், அதுவே என் குறிக்கோள்.
நான் தங்களிடம் சில வினாக்களை வினவ உள்ளேன். மனிதனின் மிகப்பெரிய எதிரி யார் என்று தெரியுமா?
அகங்காரம். அகங்காரமே மிகப்பெரிய எதிரியாகும்.
நன்று. உலகின் மிகப்பெரிய செல்வம் எது என்று சொல்ல முடியுமா?
கல்வி. கல்வியே மிகப்பெரிய அழிக்க முடியாத செல்வமாகும்.
அரசர் பீமதேவருக்கு அந்த இளைஞனின் விடையில் ஆர்வம் இல்லை. அவரை பொறுத்தவரை தன்னிடம் இருக்கும் செல்வமே மிகப்பெரிய செல்வமாகும்.
உலகின் மிகப்பெரிய வீரன் யார்?
வள்ளல்.
சாணக்கியனின் இந்த விடை அரசன் பீமதேவரின் கோபத்தை அதிகரித்தது. தன்னிடம் இருக்கும் செல்வத்தையும் வீரத்தையும் சாணக்கியன் இழிவுபடுத்தியதாக உணர்ந்தான்.
நிறுத்துங்கள் முதலமைச்சரே. இந்த பிராமணனிடம் அடுத்த கேள்வியை யாமே கேட்போம். சொல் சிறுவனே, சாஸ்திரங்கள் உயர்ந்தனவா அரசனா?
மன்னருக்கு வெற்றி உண்டாகட்டும். சாஸ்திரங்களால் தான் சாம்ராஜ்யம் உண்டாகும். சாம்ராஜ்யத்தினால் அரசன் உருவாகிறான். அதனால் சாஸ்திரங்கள் தான் உயர்ந்தவை அரசே.
நீ கூறியது போதும், நிறுத்து. பிச்சைக்காரனை போல் பிச்சை பெற வந்தவனை முதலில் வெளியே தள்ளுங்கள்.
சாணக்கியனின் மனது வலித்தது. அரசர் பீமதேவர் சாணக்கியனை மட்டுமல்ல, தட்சசீலத்தையும் சேர்த்து இழிவுபடுத்தினான்.
தட்சசீலத்தில் இருந்து நான் பிச்சை பெற வரவில்லை அரசே. இந்நாட்டில் அறிவும் ஞானமும் மதிக்கப்படும் என தவறாக எண்ணிவிட்டேன். சாஸ்திரங்களுக்கு மதிப்பில்லா இவ்விடத்தில் ஒரு கணம் கூட நிற்க மாட்டேன்.
நில் சிறுவனே, வெளியில் செல்ல உத்தரவு கொடுத்தது யார்?
அரசனின் கோபம் வானம் அளவுக்கு உயர்ந்தது. கோபத்துடன் தான் வாளை எடுத்துக்கொண்டு சாணக்கியனிடம் சென்ற அரசரை கைகூப்பி வழிமறித்த முதலமைச்சர்,
அரசே, கருணை உள்ளம் கொண்டு பிராமணர்களை ஆதரிக்கும் தாங்களே இந்த இளைஞனை கொன்ற பாவத்தை உங்கள் தலையில் சுமக்க வேண்டாம். நான் சொல்வதை நன்றாக கேட்டுக்கொள். எல்லா இடத்திலும் நீ இப்படியே திமிராக பேசிக் கொண்டிருந்தால் ஒரு நாள் உன் திமிரும் இருக்காது, நீயும் இருக்க மாட்டாய்.
இது நடந்து பல வருடங்கள் உருண்டோடி ஓடிவிட்டது. பீமதேவரின் அரசவையிலிருந்து வெளியேறினான் சாணக்கியன். தற்போது அவன் கல்வி கற்ற அதே பாடசாலையில் ஆச்சாரிய சாணக்கியனாக அடியெடுத்து வைத்தான்.
எவன் ஒருவன் தன் மனதையும் புத்தியையும் ஒருநிலைப்படுத்தி செயல்படுகிறானோ அவன் அனைத்திலும் வெற்றி பெறுவான். எதிரி பலசாலியாக இருந்தாலும் தன் மனம், புத்தி மற்றும் உடல் ஆகியவற்றை ஒருநிலைப்படுத்தி செயல்பட்டால் போரில் எதிரியை வென்றுவிடலாம்.
அந்த செய்தியை படித்த சாணக்கியன் அதிர்ச்சி அடைந்தான்.
அலெக்சாண்டர் படையெடுத்து வரப்போகிறான். இதனை மன்னர் தனநந்தரிடம் தெரிவிக்க வேண்டும்.
உங்களுக்கு தெரியும் தனநந்தர் எப்படிப்பட்ட அரசர் என்று. அவர் உங்களின் பேச்சை மதிக்க மாட்டார்.
நம் நாட்டின் நலனுக்காக நான் இதை அவரிடம் தெரிவிக்கப் போகிறேன்.
நான் சொல்வதை கேளுங்கள். தங்களின் கடமை குழந்தைகளுக்கு கல்வி கற்பிப்பது. அதுவே உங்களுக்கு நல்லது.
உலகத்தை நல்வழிப்படுத்துவதே ஒரு பிராமணனின் வேலை. தனநந்தர் ஒரு வேளை தன் கடமையில் இருந்து தவறியிருந்தால் அவரை நல்வழிப்படுத்துவதே எமது கடமை. இந்தியாவை நோக்கிய பயணத்தை தொடங்கப் போகிறேன்.
சாணக்கியன் தட்சசீலத்திலிருந்து ஐந்து நாள் பயணித்தான். ஐந்து நாட்கள் கழித்து பாடலிபுத்திரா என்னும் நகரத்தை வந்தடைந்தான். அந்த நகரில் காலடி வைத்த அடுத்த கணமே அவன் கண்முன்னே பாடலிபுத்திரா மக்கள் கொடுமைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்தனர்.
யார் நீ?
நான் தட்சசீல ஆச்சாரியன் சாணக்கியன். மகராஜர் தனநந்தரை பார்த்து சில முக்கியமான செய்திகளை கூற வந்துள்ளேன்.
இப்படி காத்திரு, அரசருக்கு நிறைய பணிகள் இருக்கின்றன. நான் அரசருக்கு செய்தி அனுப்புகிறேன்.
காத்திருந்து காத்திருந்து இரவே வந்துவிட்டது. நேர்வழியில் செல்வது சாத்தியமல்ல என்பதை புரிந்து கொண்ட சாணக்கியன் தந்திரத்தை பயன்படுத்தினான். சிறிது நேரத்தில் அங்கு சில சமையல்காரர்கள் பின்வாயில் வழியாக உள்ளே செல்வதை கவனித்தான். சாணக்கியனுக்கு உள்ளே செல்ல வழி கிடைத்தது.
இன்று எத்தனை பேர்?
இன்றும் பத்து பேர்.
பத்தா?
அந்த காவலனும் வேகமாக தலைகளை எண்ண ஆரம்பித்தான். சாணக்கியன் ஏதாவது தந்திரம் செய்தாக வேண்டுமே, இல்லையெனில் நாம் பிடிபட்டு விடுவோம் என்று எண்ணினான். சாணக்கியன் எதையோ கீழே தள்ள காவலர்கள் அதை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தனானந்தரின் அரசவைக்குள் நுழைந்தான் சாணக்கியன். சிறிது நேரத்தில் அரசன் இருக்கும் அந்த அறையை வந்தடைந்தான். அங்கே அவனுக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. காவலன் கூறியதைப் போல அரசர் எந்த பணியிலும் இல்லை. மாறாக ஆடல் குழு மகளிரின் நடனத்தை ரசித்துக் கொண்டிருந்தார். யார் நீ? எப்படி உள்ளே வந்தாய்?
வாழ்க அரசே. நான் தட்சசீல ஆச்சாரியன் சாணக்கியன்.
வணக்கம் ஆச்சாரியனே. என்ன காரணத்திற்காக நீங்கள் உள்ளே வந்தீர்? சரி, உள்ளே வந்துவிட்டீர். வந்த செய்தி என்னவோ கூறுங்கள். என்ன காரணம்?
காந்தாரா நாட்டின் மாமன்னர் ஹம்பி மாமன்னர் அலெக்சாண்டரிடம் சரணடைந்து விட்டார். அலெக்சாண்டர் எப்போது வேண்டுமானாலும் இந்தியாவுக்குள் நுழையலாம். நாம் நம் நாட்டை காப்பாற்ற வேண்டும். அதற்கு நம் இந்தியா முழுவதும் ஒன்றுபட வேண்டும். இதை பற்றி விவாதிக்க தான் இங்கு வந்தேன்.
மண்டியிட்டு அமரடா.
புரியவில்லையா? மண்டியிட்டு அமரடா. சாணக்கியன் அவமானத்தை பொறுத்து கொண்டார். இதைவிட நாட்டின் நலனே முக்கியம் என நினைத்திருந்தார். விவாதிக்கும் முன் ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். இதுதான் உன் நிலை.
அரசே.
போதும், நிறுத்து சாணக்கியனே. ஒரு பிச்சைக்காரன் நீ எனக்கு நாட்டை எப்படி ஆள்வது என கற்பிக்கிறாயா? ஒரு பிராமணனை கொல்லும் வழக்கம் இங்கு இல்லை. இல்லை என்றால் உன் தலை எப்பொழுதோ இந்த அரசவையில் உருண்டு இருக்கும். உன் பணியை மட்டும் செய். நாட்டை காப்பாற்றுவது என் பணி, எனக்கு தெரியும்.
புரிந்தது அரசே. நாட்டை காப்பாற்றும் பணி எமக்கானதும் தான். அதனால்தான் இதை பற்றி விவாதிக்க தங்களிடம் வந்தேன். ஆனால் நாட்டை வழிநடத்தும் நிலையில் தாங்கள் இல்லை. இப்படியே சென்றால் நமது நாட்டின் நிலை சர்வநாசம்தான்.
அலெக்சாண்டர் படையெடுத்து வந்து மகத நாட்டை ஆக்கிரமித்தால் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ ஒரு ஆச்சாரியன், குரு என்பதை நான் மறப்பதற்கு முன் எவ்வழி வந்தாயோ அவ்வழியே ஓடிவிடு.
சென்று வருகிறேன் அரசே. நீங்கள் நமது நாட்டை காப்பாற்றும் பணியை முறையாக செய்திருந்தால் இங்கு வரும் அவசியம் எமக்கில்லை. விரைவில் அலெக்சாண்டர் இங்கு வந்து நம் நாட்டை கையகப்படுத்ததான் போகிறான்.
போதும், நிறுத்து பிராமணனே. இந்த பிராமணனின் அகங்காரம் முழுதும் இவன் வைத்திருக்கும் குடுமியில்தான் உள்ளது. வீரர்களே, இந்த அற்ப ஆச்சாரியனின் குடுமியை பிடித்து வெளியில் இழுத்துச் செல்லுங்கள்.
உன்னை போன்ற ஒரு கொடுங்கோல் அரசன் நாட்டை காப்பாற்றுவான் என்று எண்ணி நான் இங்கு வந்தது மிகவும் தவறு என்பதை நான் புரிந்து கொண்டேன். ஒரு குருவை வெளியில் தள்ள சொல்லி என்னை மிகவும் அவமானப்படுத்தி விட்டாய். நான் சாணக்கிய குருவின் மகன், தட்சசீலத்தின் ஆச்சாரியன். இந்த அக்னி சாட்சியாய் எடுத்துக்கொள்ளும் சபதம் என்னவென்றால், இந்த நந்த வம்சத்தை கூண்டோடு அழித்துவிட்டு மகத நாட்டின் சிம்மாசனத்தில் தகுதியான ஒரு அரசரை நான் அமர வைக்கத்தான் போகிறேன். அதுவரை நான் என் குடுமியை முடிக்க மாட்டேன்
என்று சாணக்கியன் கோபத்தில் சபதம் எடுத்துவிட்டு அவிழ்ந்த குடுமியோடு அரசவையை விட்டு வெளியேறினான். அவனின் சபதத்தை கேட்டு அரசன் மட்டுமல்ல, அரசவையே திகைப்பில் இருந்தது. வீரர்களே, இவன் மகத நாட்டில் எங்காவது தென்பட்டால் அடுத்த நொடியே இவனுடைய தலையை கொய்து சதுக்கத்தில் தொங்க விடுங்கள். தனானந்தர் அவமதித்ததனால் மகத நாட்டை விட்டு வெளியேறினான். சாணக்கியனின் ஒரே குறிக்கோள் என்னவென்றால் தனானந்தனிடமிருந்து இந்த நாட்டை புடுங்கி வேறொரு தகுதியான அரசரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதே. சாணக்கியன் காட்டிற்குள் ஒரு பதினான்கு வயது சிறுவனை கண்டான். அவன் மிகுந்த வீரம் நிறைந்த சிறுவனாக காணப்பட்டான். அவன் முன் இரு முரட்டு ஆட்கள் சென்று கொண்டிருந்தனர். சிறிது நேரம் அந்த சிறுவனை பின்தொடர்ந்த சாணக்கியன் சிறுவன் அந்த முரட்டு ஆட்களை பின்தொடர்வதை கவனித்தான். அந்த இரு முரடன்களும் யாரோ ஒரு யாத்ரிகனை பின்தொடர்ந்து கொண்டிருந்தனர்.
நீங்கள் நலம்தானே? அடி எதுவும் படவில்லையே?
சரியான நேரத்தில் என்னை காப்பாற்றினீர். இல்லையேல் என்னை கொன்றிருப்பர்.
இல்லை, இவர்களுக்கு தேவை உங்கள் உயிர் அல்ல, உங்களிடம் இருக்கும் பொருட்கள் தான். இனி எந்த ஆபத்தும் இல்லை, அச்சமின்றி செல்லுங்கள்.
மிக்க நன்றி.
என்ன காரியம் செய்தாய் சிறுவனே? இவர்களை கொன்று விட்டாயா?
இருவரும் கொள்ளையர்கள். இவர்கள் வறுமையினால்தான் கொள்ளையடிக்கிறார்கள். நான் இவர்களை அடிக்கவில்லை எனில் யாத்ரிகளிடம் கொள்ளையடித்திருப்பார்கள். கவலை கொள்ள வேண்டாம் ஐயா, இவர்களுக்கு சிறிது நேரத்தில் மயக்கம் தெளிந்துவிடும். அதற்குள் யாத்ரிகர் வீட்டிற்கு சென்று விடுவார்.
இவர்களுக்கு வெறும் மயக்கம்தான் என எப்படி உறுதியாக கூறுகிறாய்?
எவ்விடத்தில் அடித்தால் அபாயம் இல்லையோ அவ்விடத்தில் தான் அடித்தேன். வெறும் மயக்கம்தான்.
இருவரும் சாதாரண கொள்ளைக்காரர்கள்தான். வறுமையின் கட்டாயத்தில் இவ்வாறு மாறியிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை அந்த யாத்ரிகனும் இவ்விரு கொள்ளையர்களும் சமம்தான்.
உன் பெயர் என்ன?
சந்திரகுப்தன்.
இச்சிறுவனுக்கு நான் உதவ வேண்டும். ஒரு நாட்டின் அரசனாக கூடிய தகுதி இவனிடம் இருக்கிறது. இனி உனது நாட்கள் எண்ணப்படுகின்றன தனநந்தா. உன்னை இந்த நாட்டை விட்டு விரட்டுவதற்கான காலம் நெருங்கிவிட்டது. கூடிய விரைவில் உன் ரத்தம் ஆறு போல பாய்ந்து மகத நாட்டின் தெருக்களை கழுவப் போகிறது. தனநந்தா, மகத நாட்டின் பேரரசனாக இருக்க தகுதியானவனை நான் கண்டுபிடித்து விட்டேன். மகத நாட்டு அரியணையில் இருந்து உன்னை விரட்டி இச்சிறுவன் சந்திரகுப்தனை அமர்த்தப் போகிறேன். அதுவரை நான் ஓய மாட்டேன்.
ஆச்சாரியன் சாணக்கியன் என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள உடனே.
இப்போது pocket FM ஆப்பை பதிவிறக்கி சாணக்கிய நீதியை முற்றிலும் இலவசமாக கேளுங்கள்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.